உலகெங்கும் வாழும் தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து இந்த ஃபுட்டு வீடியோ போட போகிறேன். அதாவது சாண்ட்விச் வந்து இதுவரை நான் சாப்பிட்டதில்லை. சரி, சாப்பிட்டு அதை அப்படியே உங்களுக்கு ரிவ்யூ மாதிரி போட்டு பார்க்கலாம்னு பார்க்குறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்விட்சு இதுவரையும் சாப்பிட்டதே கிடையாது. சரி, இதே மாதிரி நீங்கள் நிறையா பேர் சாப்பிட்ருப்பீங்க. சரி, எப்படி இருக்குன்ற காமிக்கிறக்காண்டி தான் அந்த வீடியோ மாதிரி எடுத்து போடுறேன். சாண்ட்விட்ச்னா ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு பெரிய பிரெட்டு மாதிரி எடுத்துக்கிறாங்க. பெரிய பிரெட்டு மாதிரி எடுத்துகிட்டு உள்ளுக்கு வந்து இந்த தக்காளி, வெங்காயம், இந்த முள்ளங்கி, இந்த வெள்ளரிக்காய் அதெல்லாம் சேர்ப்பாங்க போல். இதெல்லாம் சேர்த்து அதுபோக மைனஸ் சேர்க்குறாங்க, சேர்த்து போட்டுறாங்க. இதுதான் சாண்ட்விச். கரெக்டாக வீடியோ ஒர்க் ஆகுது இல்லை, ஏன்னா அதில் வந்து ஃப்ரண்ட் கேமரா சரியாக தெரியலை. நான் ஏதோ குத்து மதிப்பாக நான் எடுத்து சாப்பிட காமிக்க போகிறேன், பாருங்கள். டைம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 11 மணி ஆக போகுது. அதனால தான் சரியாக வீடியோ எடுக்க முடியல. லீவு நமக்கு அவ்வளோ சரியாக அந்த டைம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த சாண்ட்விச் சாப்பிட போகிறேன், தெரியும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ரொம்ப அப்படி ஒன்றும் மோசம் இல்லை. நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 ரூபாய்க்கு வாங்கினேன். 80 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு 2 பீஸ் கொடுத்தாங்க. இந்த பழங்கானத்தம் ஏரியா, அந்த பழங்கானத்தம் பாலம் இருக்குல்ல, அதாவது டிவிஎஸ் நகர், நம்ம கோவல் நகர் போகிற வழியில் ஒரு சின்னதாக ஒரு ட்ரக் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அந்த அவங்கள்ட்ட தான் வாங்கினேன். 80 ரூபா. அதுவும் நிறையா வச்சுருந்தாங்க. அந்த டயத்தில் சரியாக வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் அந்த கடையை நான் வீடியோ எடுக்கல. அது கடை கிடையாது, அதாவது சின்ன ஒரு குட்டியான மாதிரி வச்சு அதில் வந்து இந்த மாதிரி நிறையா ஐட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சாண்ட்விட்சு, பர்கரு, அதுபோக நூடுல்ஸு நிறையா பண்ணியிருந்தாங்க. அங்கே ஒரு ஓவர் கூட்டமாக இருந்துச்சு. நானே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணி தான் நான் வாங்கி சாப்பிட்டேன்.
பாருங்கள், தயவுசெய்து நம்ம சேனலுக்கு எதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 400 வீடியோ கிட்ட போட்டேன். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்களை நம்பி தான் நான் திரும்ப வந்து சேனல் திரும்ப வந்து சரி வந்துவோம்னு சொல்லி தான் நான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா